வயக்காட்டுக்கு இயற்கை விவசாய காட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா வரப்புல இருக்க பச்சை பச்சையா, அதுக்கு பேர் என்ன? வரப்புல இருக்க பச்சை பச்சையா வரப்புல இருக்கிறதுக்கு பேர் என்ன? புல்லு. மாடு தின்னுச்சுன்னா மாடு எதை திங்குது? மாடு தின்னா அதுக்கு பேர் என்ன? மாடு தின்னா அதுக்கு பேர் என்ன? புல்லு. அதே நீங்க தின்னா அதுக்கு பேர் என்ன? புல்லா? நீங்க தின்னா அதுக்கு பேரு கீரை. இந்த பாய் சொல்லிட்டாரு கீரை. உங்க வரப்புல இருக்கிற பச்சையா இருக்கிறத உங்க மாடு தின்னா மாடு புல்லு மேயுது. நீங்க அறுத்துக்கிட்டு வந்து வீட்டுல சமைச்சோ கடைஞ்சோ சாப்பிட்டீங்கன்னா கீரை சாப்பிட்டோம். ஏன் சாப்பிடக்கூடாதா? நண்பர்களை, உணவை பற்றி புரிதல் வேண்டும். 3000 எடிபிள் பிளான்ஸ் இருக்கு இப்ப நம்மள்ட்ட. ஆனா டாக்குமெண்டேஷன்ல 30,000. ஈஸியா இப்ப 3000 இருக்கு, ஆனா 30,000. அதனாலதான் நிறைய வேளாண் பல்கலைக்கழகத்திலையும் ஐசிஆர்லையும் ஐஏஆர் நிறைய விஷயங்கள்ல நிறைய என்டேஞ்சரா இருக்கு, எக்ஸ்டிங்க்ட் ஆகுதுன்னு பயோடெக்னாலஜி தேவைப்படுது. அங்க வானுலக நீர் தரும் மேல்மண் மீது மரங்கள் வகை வகையாய் நெற்கள் புற்கள் மலிந்திருக்கும் என்றோங்கிறான். அபண்டன்சி. எதை திங்கணும்னு நமக்கு தெரியல. நமக்கு என்ன திங்கணும்? வெள்ளை புண்ணி தான் வேணும். இப்ப அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டோம்னு நினைக்கிறேன். கருப்பு கவுனி தான் வேணும். டாக்டர் ரிச்சாரியோ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரிச்சாரியோ என்ன சொன்னாரு? அவர் தலைமை பொறுப்புக்கு கேட்கும் பொழுது, நான் இந்த விளையாட்டுக்கு வரல, 15 கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு 15 கிலோமீட்டருக்கு தட்பவெட்ப நிலை, சூழ்நிலை, பஞ்சபூதத்தின் ஆற்றல் மாறுகிறது. அதற்கேற்ப உழவன் தனது விதைகளை தானே பக்குவப்படுத்தி பதப்படுத்தி பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறான். அதை தான் அவ்வை சொன்னால், விதை மடியுள்ளதாயின்னு. விதை டெப்போ உள்ளதாயின்னு பாடல, விதை மடியுள்ளதாய். அந்த 15 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய பயிர்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டு ஒன் சீட் ஒன் சீட், ஒரு விதை ஒரு வேளாண்மை என்ற சித்தாந்தத்தை, ஒரு கோட்பாடை, ஒரு ஐடியாலஜியை கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு நான் ஒப்பவில்லை என்று சொன்னார். அதை நம்ம பேசுறோம் இல்லையா? எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு மனிதன் என்று ரிச்சாரியோவை சொல்றோம் இல்லையா? நாம் இன்று என்ன செய்கின்றோம்? 6000 ரூபாய்க்கு போன வருஷம் கருப்பு கவுனி வித்ததுனால அங்கிங்கினாதபடி எல்லா இடத்துலையும் கருப்பு கவுனி விவசாயம் பண்ணணும். நம்ம 6000 ரூபாய்க்கு விற்கணும்னா அதுக்கு பேரா இயற்கை விவசாயம். எனதருமை சொந்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணுக்கேற்ற பயிர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்.